இங்கே விஜய் கிட்ட குமரன் என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதிரியாக விக்கி விக்கி பார்க்குறாங்க. ஏன் குமரன் ஏன் இப்படி ஒரு மாதிரியாக இருக்கீங்க, காஃபி குடிங்க அப்படிங்கிறாங்க. இல்லை பிரதர், இதே இடத்துல அன்னைக்கு உங்களெல்லாம் நான் அடித்தேன், நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போ அதை நினைக்கையில அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் அதை அப்போவே மறந்துட்டேன், இப்போ நடந்ததை மறக்க சொல்கிறேன். நீங்கள் என்ன பிரதர், நீங்கள் ஒரு காவேரி அப்பா ஸ்தானத்தில் தான் இருந்து அன்னைக்கு நடந்துக்கிட்டீங்க, இன்னும் அதை விட கூட நடந்திருக்கலாம், விடுங்க, நானாக இருந்தாலும் அப்படி தான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி கூல் பண்ணுறாங்க. ஆனால் காவேரி மட்டும் என்னமோ தெரியலங்க, முள்ளு மேலே நிற்கிற மாதிரியே நிற்கிறாங்க. ஏன்னா காவேரி வந்து விஜய் பிரியன் இல்லையா, அந்த ஒரு வேதனை. பார்த்தா அந்த வீட்டு அந்த வீட்டுக்கு எஜமானி மாதிரி வெண்ணிலா போய் உட்காந்துருக்குறாங்க. ஆனால் யாரோ எவரோ மாதிரி தள்ளி நிற்கிறாங்க நம்ம காவேரி. அதுலேயும் வெண்ணிலா பார்த்து வான்னு வேற கூப்பிட்டதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க காவேரி. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தடவி தடவி பார்க்குறாங்க, ரூம்பு கீம்பு ஊஞ்சல் எல்லாத்தையும் தடவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாட்ட சொல்லிட்டு நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. நான் கிளம்புறேன் சொன்ன மாதிரியே நீ விஜய் பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. காரை புக் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் வேணான்னு எவ்வளோ விஜய் வந்து தடுக்கிறாரு. வெண்ணிலா வெண்ணிலான்னு பின்னாடியே வராரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை பாய் பாய் குட் பைன்னு சொல்லிட்டு சரி போகிறோம் பிரிய போகிறோம் விஜயா அப்படின்ட்டு ஒரு ஹக் பண்ணி ஒரு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அழுது எதுவுமே பண்ணலை. ஆனால் என்ன பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டா இது நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. பாவங்க காவேரியோட வாழ்க்கையில கரை புரண்டு ஓடுது துன்பமும் கஷ்டமும். கிளம்பிடுறாங்க. விஜய் அப்படியே ஒரு மாதிரியா சோகமா வீட்டுக்குள்ள போறாங்க. அதுக்கப்புறம் பாக்குறாங்க, பாட்டி பாத்தியா திமிரு பிடிச்சவளா இருக்கா, போயிட்டா பாத்தியா, கஷ்டப்பட்டு வந்திருக்கானே, எல்லாம் வீடே இப்படி சோகத்துல இருக்கே, இங்க கொஞ்சம் இருப்போம், என்னடி ஊர்ல உலகத்துல இல்லாத அம்மா அவ அவ ஓடி போய் கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் கொஞ்ச நாள்ல வீட்டுல மனசு மாதிரி ஏத்துக்கிறது இல்லையா, இவ என்ன ஓடி போய் கல்யாணம் பண்ணா இல்ல விரும்பி கல்யாணம் பண்ணாளா, ஒன்றும் இல்லை, வீட்டில் அதுவும் தங்கச்சி உயிரை காப்பாத்துறக்கா கல்யாணம் பண்ணா, அதுக்கப்புறம் மருமையே நல்லவனா இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சு ரொம்ப அப்படியே வேதாள முருங்கை மரத்தில் இருக்க மாதிரியே நின்னுக்கிறாளே, அது கூட அப்பப்போ இறங்கி போகும், இவ என்ன ரொம்ப பண்றா அப்படின்னு திட்டுறாங்க. அப்படி பார்க்குறாரு தாத்தா, கல்யாணி பேசாம ஆ என்னத்தான் நீங்கள் அடக்குவீங்க அதுதானே உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. ஆனால் விஜய் பார்த்தீங்கன்னா அப்படி சோகமாக கோவமாக அங்கிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. ஊஞ்சலில் போய் உட்காந்து பார்த்து தொட்டு தொட்டு அழுகுறாரு. ஏன் காவேரி நீ இப்படி போன, என்கிட்ட கொஞ்சம் கூட பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் எடுத்துட்டு காவேரிக்கு பேசுகிறாரு. விஜய் அப்படியே குலுங்கி குலுங்கி ஒரு ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. கரெக்டாக வெண்ணிலா பார்க்குறாங்க, என்ன இவர் இப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, ஐயோ சும்மா இப்போ அவங்க அம்மா வீட்டுக்கு தான் காவேரி போயிருக்கா, அதுக்கே இவர் இவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க, ஒருவேளை இந்த ஊரை விட்டே போயிட்டா இன்னும் அவன் உடஞ்சிருவான் போல இருக்கே, நம்ம கூட வாழ்வாரா, நம்மளை ஏற்றுப்பாரா? வெண்ணிலாவும் ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் தோலை வந்து தொடுறாங்க. தொட்டோன்னு அப்படியே நிமிந்து பார்க்குறாங்க. வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எந்திரிச்சு அப்படியே லைட்டாக கையை பிடிக்கிறாங்க. அப்படியே ஹக் பண்ணுறாரு. பார்த்தா வெண்ணிலாக்கே ஒரு மாதிரி ஆகுது. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பேச மாட்டானே என்னடா அப்படின்னு பார்க்குறாங்க. வெண்ணிலா நீ எவ்வளோ நல்லவளாக மாறிட்ட, நீ இவ்வளோ நல்லவளாக மாறுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் ஒரு ஆள் இப்படி இருக்கையில எனக்கு உயிரான என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போகிறாளே, என்னை திரும்பி கூட பார்க்காம போகிறா, நீ பாத்தியா வெண்ணிலா, நீ சொல்லக்கூடாது அவகிட்ட, நீ போகாத, உன் மேலே விஜய் உயிராக இருக்கான், நீ விஜய் கூட இருன்னு அவகிட்ட சொல்ல மாட்டியா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. வெண்ணிலாவுக்கு அப்படியே ஒன்றும் பொ சொல்ல முடியலை. ஐயோ நம்ம மேலே இவ்வளோ மதிப்பு வச்சு இவ்வளோ எல்லாத்தையும் சொல்கிறானே, நம்ம இவனுக்கு இப்போ உண்மை தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு விஜய், காவேரி எங்கேயும் போக மாட்டாங்க, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கப்படாது அப்படிங்கிறாங்க. என்ன வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்து பார்க்குறாங்க. கண்ணை தொடச்சிட்டு, என்ன வெண்ணிலா நீ இவ்வளோக்கு மனசு மாறினதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது தெரியுமா, நான் உன்னைய தப்பானவளோன்னு கொஞ்சம் நினச்சிட்டேன், ஆனால் நீ என்னோட பழைய வெண்ணிலா தான். அன்னைக்கு எப்படி நான் உன்னை விரும்பினோ அதே மனசோட நீ இருக்க வெண்ணிலா, தயவு செஞ்சு நீயாவது என் காவேரி என் கூட சேர்த்து வை வெண்ணிலா, இதை உன் அம்மா கையான்னு என் அம்மா கையா நினச்சி உன்னை நினச்சி கெஞ்சி கேட்குறேன். அவள் என்னை கண்டுக்காம போயிட்டா பாத்தியா, நான் வெளியில் வந்தோன்னே கட்டி பிடிச்சா தெரியுமா அந்த ஸ்டேஷனில் இருக்கையில். ஆனால் இன்னைக்கு எவ்வளோ பெரிய பள்ளியிலேருந்து நான் வந்திருக்கேன், நீ எவ்வளோ அக்கறையாக என்னை கூட்டிட்டு வந்துட்ட வெளியில், ஆனால் அவள் ஏன் இப்படி போனா, அவள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது வெண்ணிலா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அப்படி இவங்களுக்கு அதுக்கு மேலே உண்மை சொல்லாமல் இருக்க முடியலை. அப்புறமா பார்த்தா நான் ஒரு உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போனதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. வெண்ணிலா அப்படின்னு பார்க்க அப்படியே கையை விடுறாரு. ஐயோ நம்ம கெட்டவன் தெரிஞ்சோடனே கையை விடுறாரு, இன்னும் நம்ம என்னென்ன பண்ணணும்னு தெரிஞ்சா அப்படின்னுட்டு சொல்லு வெண்ணிலா, என்ன காரணம், நீ என்ன காரணம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாரு விஜய். என்னது அவ கர்ப்பமா இருக்க விஷயத்த சொல்லிட்டாளா? ஆமா சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவ வயிற்றுல அடிச்சு சத்தியம் பண்ணாளா? அதை கேட்டதுக்கு அப்புறமா நீ எப்படி அதே மாதிரி இருக்க போச்சு, நீ கவலைப்படாத, நான் விஜய் வெளியில கொண்டு வரேன், உன் விஜய் உன் கூட இருக்கட்டும் அப்படின்னு நீ ஒரு வார்த்தை சொல்லலை வெண்ணிலா. இப்போதான் வெண்ணிலா உன்னை நான் சந்தோஷமா நினைச்சேன், என் பழைய வெண்ணிலா அப்படியே இருக்கிறா, அவ மனசு மாறவே இல்லை அப்படின்னு கொஞ்சோன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா நீ நீ இப்படிப்பட்டவளா இருக்கியா, என்ன வெண்ணிலா, அப்போ உனக்கும் அந்த ராகினிக்கு என்ன வெண்ணிலா வித்தியாசம் அப்படின்னு விஜய் அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க விஜய், எனக்கு என்னமோ தெரில, அவங்களாவே இப்படி காவேரியா எனக்கு விட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்களா, நானும் என் மேல உயிரா இருக்கிற விஜய், உன் மேல நான் உயிரா இருக்கிறேன், அதனால நீங்க எனக்கு கிடைப்பீங்க, அவங்களாவே வழியக்க விடுறாங்கன்னு சொல்லவும் நானும் சரின்னு சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க விஜய் அப்படிங்கிறாங்க. ச்சே நீ இப்படி இருப்பேன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி திரும்பிக்கிறாங்க. சாரி விஜய், சாரி விஜய், என்னை மன்னிச்சிருங்க, வாங்க நான் காவேரி உங்க கூட சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிறாங்களா. வெண்ணிலா அப்படின்னு மறுபடியும் சந்தோஷமா பாக்குறாரு. அப்படி பாக்குறாங்க. இந்த அன்பா என்னை நேசிக்கிற விஜய் இருந்தா போதும், என் கூட வாழணும்னு அவசியம் இல்லை, எனக்கு இந்த விஜய் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்க பாத்தீங்கன்னா குமரன், நிவின், காவேரி மூணு பேர் இறங்குறாங்க. வீட்டுக்கு ஒன்னா போறாங்க. சாரதா அப்படியே செம்ம கோவத்துல இருக்கு. கங்கா பாக்குறாங்க. என்னடி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு தானே அப்படிங்கிறாங்க. மாமா சொல்லிட்டாருல்ல? ஆ சொல்லிட்டாருடி, விஜய் வெளியில வந்துட்டாருன்னு. இப்ப என்னடி அவர் எங்க அப்படிங்கல, அவர் வீட்டுல தாக்கா இருக்காரு அப்படிங்கிறாங்க. ஏய் நில்லுடி அப்படிங்கிறாங்க சாரதா. எங்கடி போயிட்டு வந்த, எங்க ஊரை சுத்திட்டு வரீங்களா, சொல்லுங்கடி எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாப்பிள்ள என்ன தம்பி அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சாரதா கேட்குறாங்க. காவேரி பார்க்குறாங்க. அம்மா எதுவுமே என்கிட்ட எதுவும் இப்போதைக்கு கேட்காத, எனக்கு கேட்குற மாதிரி நிலைமையில எதுவும் இல்லை, சொல்கிற கண்டிஷன்லேயே நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. அப்படியே காவேரி இப்போ உள்ளுக்க போன கையோட கங்காவும் உள்ளுக்க போகிறாங்க. என்னடி நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வர்றாங்க. அம்மா நான் சொல்கிறேன்ல, நாங்கள் அப்புறம் வர்றோம் அப்படிங்கிறாங்க. குமரனை பார்க்குறாங்க. என்ன தம்பி நடக்குது அப்படிங்கிறாங்களா.
அது ஒன்றும் இல்லாத, நாங்கள் சொன்னால் நீங்கள் வந்து தாங்கணும், மனசை தாங்கிக்கணும், நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் என்ன விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அங்கே நடந்தது பூராத்தையும் சொல்கிறாங்க. என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அப்படியே தூக்கி வாரி போடுது சாரதாவுக்கு. ஓ, அந்தளவுக்கு நடந்து போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன வெளியில் வந்துட்டான்ல, அந்த வெண்ணிலா கூட போய் வாழ வேண்டியதானே, வெண்ணிலாவே விட்டு கொடுத்துட்டா, நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்க, விஜயும் காவேரி தான் இனிமேல் ஒன்று சேரணும் அப்படிங்கிறாங்க குமரன். என்ன தம்பி நீங்களும் இப்படி பேசுறீங்க? அதுக்கப்புறம் பார்க்குறாங்க நிவின், இனிமேல் இதுக்கு மேலே உண்மையை மறைக்க தப்பு, மறைக்கிறது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, காவேரி விஜய் ஒன்று சேரணும்னு நான் ஏன் ஆசைப்படுறேன்னு அப்படிங்கிறாங்களா. என்ன ஏன் என்ன என்ன காரணம் அப்படின்னு கேட்க அப்புறமா கன்சீவாக இருக்கிறத அப்படியே சொல்லிடுறாரு. அப்படியே அதிர்ச்சி ஆயிறாங்க. என்னது அவ மாசமா இருக்காளா அப்படின்னு சாரதாக்கு தலை சுத்துது. என்ன தம்பி சொல்றீங்க, அவ கர்ப்பமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா உள்ளுக்க ஓடுறாங்க. அங்க கங்காவும் காவேரியும் அழுதுட்டு இருக்காங்க. பார்த்தா ஏண்டி அழுகுற, அதான் வெளியில வந்துட்டார்ல அப்படின்னு கங்கா அப்படியே தேத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, துணிமணிலாம் பேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. வேகமா சாரதா வர்றாங்க. ஏய் நில்லுடி, என்னடி துணிமணிலாம் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. விடுமா, என்னை எதுவும் கேட்காதுன்னு சொல்லிட்டேன்ல அப்படிங்கிறாங்க. என்னடி ரொம்ப திமிரா பேசுற, ஏண்டி இப்படி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம விட்ட அப்படிங்கல அப்படி பாக்குறாங்க. நிவின் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன நிவின், ஏன் நிவின், என்ன காவேரி, நீ வயிற்றுல புள்ளைய வச்சுட்டு எவ்வளவுதான் கஷ்டப்படுவ, இதோ இப்போ எங்கே கிளம்புற, எங்கே போற அப்படிங்கிறாங்க. சாரதா நீங்க இருங்க தம்பி அப்படின்னு சொல்லிவிட்டு காவேரி பாக்குறாங்க. தோல் ரெண்டையும் பிடிச்சிக்கிறாங்க, கையை பிடிச்சி உழுப்புறாங்க. சொல்லுடி, நீ கர்ப்பமா இருக்கியா, சொல்லு சொல்லு அப்படிங்கல. ஆமா நான் கர்ப்பமா இருக்கேன். எப்ப இருந்துடி அப்படின்னு கேட்க, எப்ப இருந்துன்னா நான் அங்கேருந்து வீட்டுல இருந்து வரும்போதே நான் கர்ப்பமா தான் இருந்திருக்கேன். ஆனா எனக்கு தெரிஞ்சது கங்கா அக்கா எப்ப உண்டானாங்களோ அதுக்கு மொதல் வாரமே தீபாவளி பலகாரம் கொண்டாந்தாங்கல்ல, முறுக்கெல்லாம் கொண்டாந்துருந்தாங்கல்ல அத்தை, அந்த பலகாரத்தை தின்னப்பதான் எனக்கு வாந்தி வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அப்பதான் அவரோட குழந்தை என் வயிற்றுல வளருதுன்னு தெரிஞ்சிச்சு. அடி பாவி, ஏண்டி என்கிட்ட சொல்லலை, ஏண்டி என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு குத்துறாங்க, கத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, என்னை கல்லு நெஞ்சு நினச்சிட்டியாடி, ஏண்டி ஒரு புள்ள தாச்சியா இருந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேனேடி, நான் அவ்வளோ மோசமானவளா, புள்ளைய கொடுத்து நீ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருக்கீங்களா, நீ ஃப்ரெண்டு மாதிரி வாழ்ந்தேன், அவருக்கு எனக்கும் ஒன்றும் இல்லைன்னு சொன்னதுனால தாண்டி நான் பிரித்து வச்சேன், வாழவே வைக்கல நம்ம பிள்ளைய, அவன் எதுக்கு நமக்கு அப்படின்னு நினச்சேன்டி, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டீங்களா, அப்படி சொல்லியிருந்தா நான் அப்போவே சேர்த்து வச்சிருப்பேனேடி அப்படின்னு சொன்னோன்னா காவேரி எப்படி பார்த்து கங்கா காவேரி எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. அப்படி சாரதா போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க நம்ம காவேரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.